KUMBAM-raasi அன்பர்களே, வசதிகள் இப்போது அதிகமாகும். முன்னேற்றம் எளிதாக இருக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். காணி வாங்கும் யோகம் உண்டு. வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டி அது தடையாக பாதியில் நின்று இருந்தால் அதை இப்போது மீண்டும் தொடர முடியும். அல்லது வீடு கட்டி முடித்தாகிவிட்டது, அதில் குடியேறுவதற்கு உண்டான நேரம் அமையவில்லை என்றால் இப்போது உங்களால் குடியேறுவதற்கு உண்டான நேரத்தை நிர்ணயிக்க முடியும். வாகனங்களிலே இருக்கக்கூடிய பழுதுகளையும் கூட சரி செய்வீர்கள். இப்படியாக வசதிகள் உங்களுக்கு இப்போது அதிகமாகும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் அறிவு கூர்மை சிறப்பாக இருக்கும். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீர்கள். கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் பேச்சாற்றல் மூலமாக சரியான நேரத்தை பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக பெற்றுக்கொள்வீர்கள். பிறருக்கு நீங்கள் செய்ய வேண்டியதையும் கூட மறுக்காமல் குறைக்காமல் செய்து முடிப்பீர்கள். அதனாலும் கூட உங்களுக்கு இப்போது நல்ல பெயர் உண்டாகும். எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டுமோ கன கச்சிதமாக அதை அப்படியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இப்போது உங்களுக்கு கைவர பெறும். அதே சமயத்தில் இப்போது நீங்கள் தவறானவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. நல்லவர்களுக்கு மட்டுமே உபகாரம் செய்ய வேண்டும். சிலருக்கு பெரிய எண்ணங்கள் உற்பத்தியாகும். அதாவது அறக்கட்டளை தொடங்குவது, ஆலயங்கள் கட்டுவது என்ற எண்ணங்கள் உற்பத்தியாகும். அப்படி வரும்போது அதையும் கூட செய்ய முடியும். பொதுவாக இந்த வாரத்திலே நீங்கள் தவிர்க்க வேண்டியது மாற்றங்களை செய்யக்கூடாது. வழக்கமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காரண காரியமின்றி மாற்றம் செய்வதற்கு முயற்சிக்க கூடாது. உடனடி முடிவுகளை எடுக்கக்கூடாது. பெரிய விஷயங்களை கூட உங்களால் செய்ய முடியும். ஆனால் அதை நிதானித்து சிந்தித்து நேரம் வரும் வரை காத்திருந்து தக்க தருணத்திலே செய்ய வேண்டியது அவசியம். மாற்றங்கள், உடனடி முடிவுகள், இதை தவிர்த்தால் போதுமானது. கல்வி பயிலக்கூடியவர்கள் கல்வியில் பெரிய அளவிற்கு நாட்டம் இருக்கும். அதோடு சேர்ந்து அதையும் தாண்டி விளையாட்டு, போட்டி, பந்தயங்கள் இதிலே மிக அதிகமான ஈடுபாட்டை கொண்டிருப்பீர்கள். இதன் மூலமாக கூட உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அந்த செய்யக்கூடிய பணியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை சரியாக நீங்கள் இப்போது மூலதனத்தில் போடுவீர்கள். சிறு சேமிப்பு கணக்கை தொடங்குவீர்கள். அந்த உத்தியோகம், அந்த கடமை, அது மிக சிறந்தது, அது நமக்கு அளிக்கப்பட்ட வாய்ப்பு என்று கருதி அதை சிறப்பாக செய்வீர்கள். பிறர் உங்களை பாராட்ட வேண்டும், மெச்ச வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். சுய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய தொழிலிலே வியாபாரத்திலே புதிய தொழில்நுட்பங்களை புகுத்துவீர்கள். அதன் மூலமாக உயர்வு கிடைக்கும். அதற்காக சிலர் கடன் கூட பெறுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அதிர்ஷ்டமான நிறங்கள் வெளிர் சிவப்பு மற்றும் கரு நீலம்.